வணக்கம் guys, welcome to Kalam Vision. ஏற்கனவே போட்டிருந்த மாதிரி இனிமேல் நம்ம 2025க்கான குரூப் 4க்கு தான் நம்ம இனிமேல் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். குரூப் 4 அண்ட் குரூப் 2 ரெண்டுத்துக்குமே ஈக்குவலாக வர மாதிரி தான் வந்து இருக்க போகுது. ஸோ நம்ம இப்போ சிலபஸ் வைஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் பகுதி ஆவணாவில் அறநூல்களை வந்து பார்க்க போகிறோம். Pathinen keelkanakku noolgal. அதில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து நாலடியாரை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த வர வீடியோலாம் நான்மணி கடிகை, பழமொழி 400 அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலடியாரை பற்றின புக்கில் உள்ள அண்டு இல்லாத டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ப்ளஸ் அதுக்கப்புறம் புக்கில் கொடுத்துருக்க பாடல்கள் இருக்கும். அண்டு அதையும் தாண்டி இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதுவும் வந்து எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் பேக்கேஜாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது பார்த்தாலே போதும். குரூப் 4 அண்டு குரூப் 2 ரெண்டுமே வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம் பாருங்கள். நாலடியார் வந்து Pathinen keelkanakku noolகளில் வரது தான். இதோட ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியான ஆசிரியர் வரமாட்டாங்க. நிறையா சமண முனிவர்கள் எழுதி தொகுத்தது தான் வந்து நம்மளுக்கு நாலடியாராக வரும். எந்த நாடுனா பாண்டிய நாட்டோட 8000 சமண முனிவர்கள் எழுதியது நாலடியாராக வரும். அண்டு இதை தொகுத்து அதிகாரம் வகுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதுமானர். நம்ம திருக்குறள் மாதிரியே திருக்குறளுக்கு ஈக்குவலாக சொல்கிற ஒரு நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். திருக்குறளில் உள்ள மாதிரியே இதுக்கும் அதிகாரமும் உண்டு, இயல்களும் உண்டு. அதை தொகுத்தவர் வந்து பதுமானர். அதே மாதிரியே இதுக்கு கடவுள் வாழ்த்து எழுதுனதும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதுமானர் தான் வருவாங்க. அடுத்தது இதை முப்பாலா வகுத்து உரை கண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மர் வந்து எழுதியிருப்பாங்க. நாலடியாரில் பதுமானரும் தர்மரும் முக்கியம். அடுத்தது இதில் வந்து எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 400 பாடல்கள் இருக்கும். 400 பாடல்களுமே 4 அடிகளை தான் வந்து கொண்டதாக வந்து இருக்கும். அடுத்தது இதோட பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பாவால ஆனது. அடுத்தது முக்கியமானது நாலடியாருக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நாலடி 400, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள் அப்படின்னு முக்கிய சிறப்பு பெயர்கள் வந்து இருக்குது. அடுத்தது இதோட நூல் பகுப்பு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்க மாதிரி இதுக்கு அதிகாரம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எத்தனை அதிகாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 அதிகாரம் இருக்கு, 12 இயல் வந்து இருக்குது. அது அறத்துப்பாலில் 13 அதிகாரமும், பொருட்பாலில் 24 அதிகாரமும், இன்பத்திப்பாலில் 3 அதிகாரமும் வந்து இருக்குது. அடுத்து இதில் வர முக்கிய குறிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரில் முதன் முதலாக வர இயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவறவியலை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நாலடியாரோட உரைகளை வந்து உள்ளடக்கிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் உரைவளம். இதில் தான் வந்து நாலடியாருக்கு தேவையான உரைகள்லாம் இருக்கும். அடுத்து Pathinen கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் வந்து நாலடியார் தான். ஏன்னா நூல்கிறது வந்து நிறைய பாடல்களை தொகுத்து எழுதுனது தான் தொகை நூலுன்னு சொல்லுவோம். Pathinen keelkanakku நூல்களில் எல்லா பாடலுமே தனித்தனி ஆசிரியர்கள் தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஆனால் நாலடியார் மட்டும்தான் பல முனிவர்கள் எழுதுனதை தொகுத்த நூலாக இருக்கும். அதனால இதில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். அடுத்தது பெருமுத்தரையரை பற்றி கூறும் நூல். இது வந்து அடிக்கடி ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் கேட்டுட்டு வருது. பெருமுத்தரையரை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஸோ இது முக்கியமான பாயிண்ட். அடுத்து பாருங்க, துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றியும் அதிக பாடல்களை கொண்ட நூல் நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து நாலடியார் தான் வந்து வரும். அடுத்தது இந்த நூலை பற்றின உள்ள சிறப்புகள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஏற்கனவே இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டது தான். இதில் வந்து நாலும் இரண்டும் அப்படிங்கிறது வந்து எந்த நூலை குறிக்குது அப்படின்னு கேட்பாங்க. நாலுங்கிறது வந்து நாலடியாரையும், இரண்டுங்கிறது வந்து திருக்குறளையும் வந்து குறிப்பிடும். ஸோ இந்த லைன் வந்து எதில் இடம்பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பழமொழியில் வந்து வருது. அடுத்தது பழகுதமிழ் சொல்லருமை நாலு ரெண்டில், இந்த வார்த்தையும் முக்கியமானது. இதுலேயும் நாலுங்கிறது வந்து நாலடியாரையும், இரண்டுங்கிறது வந்து திருக்குறளையும் குறிப்பிட்டதான் வரும். அண்டு நாலடியாரை ஜியு போப் வந்து ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்தது பாருங்க, நாலடியாரில் வர முக்கியமான மேற்கோள்கள். குறிஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு முக்கியமானது. அடுத்தது கல்வி கரையில கற்பவர் நான் சில. அடுத்தது பெரியவர்க்கென்மை புரை போல நாளும். இது எல்லாமே முக்கியமான லைன் தான், நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கக்கூடியது. அடுத்து பாடல்கள் பாருங்க, இது ரெண்டுமே வந்து புக்கில் வந்து வர பாடல். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பினாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நண்பர்கள்லாம் வந்து ஈ கால்களை போல சில நண்பர்கள்லாம் வந்து இருப்பாங்க. அவ்வளோ கிட்டக்க இருந்தாலும் அவங்களால எந்த பயனும் இருக்காது. ஆனால் சில நட்புலாம் எப்படி இருக்குன்னா, எங்கேயோ இருக்கிற வாய்க்கா வந்து அந்த வயலுக்கு நீரை வந்து கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி நம்ம நட்பை வந்து வச்சுக்கணும், அந்த நட்பு தான் சிறந்தது அப்படின்னு சொல்றது தான் இந்த பாடலோட பொருள். அடுத்தது பாருங்க, வைப்பொழி கோட்படா வாய்த்தீயர் கேடிலை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார் எச்சம் என ஒருவன் மட்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி மாதிரி பொருள் வச்சிருந்தாலும் அதை யாராலையும் எடுத்துக்கவும் முடியாது. அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் அது வந்து அளவுல வந்து குறையாது. அதே மாதிரி ஒரு சிறந்த அரசனாலையும் வந்து நம்மள்ட்ட இருக்க கல்வியை வந்து எடுத்துக்க முடியாது. இதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தான் ஒருத்தவங்க அவங்களுக்கு குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்க வேண்டிய மிகப்பெரிய செல்வம் அப்படின்னு குறிப்பிடுறது தான் வந்து இந்த பாடலோட பொருள். இந்த பாடலோட சொற்பொருளும் பார்த்துருவோம். வைப்பொழி அப்படிங்கிறது வந்து பொருள் சேமித்து வைக்கும் இடம் அப்படின்னு வரும். அடுத்தது கோட்படா அப்படின்னா ஒருவரால எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு வரும். அதே மாதிரி வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும் அப்படின்னு பொருள் வரும். அடுத்து விச்சைனா கல்வி, இது நம்மளுக்கு வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. விச்சை என்பதன் பொருள் கல்வி அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நாலடியார் பத்தி ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்க கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்ப்போம். Pathinen keelkanakku நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. நம்ம வந்து இது தனியாகவே வந்து ஒரு வீடியோ பார்ப்போம். Pathinen keelkanakku நூல்களில் எத்தனை நூல்கள் இருக்குது, அது என்னென்ன பிரிவாக வந்து பிரியுது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துடலாம். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11. அறநூல்கள், அகநூல்கள், புறநூல் அப்படின்னு பிரிப்பாங்க. இதில் அறநூல்கள் வந்து 11 வரும். அகநூல்கள் வந்து 6 வரும். அதே மாதிரி புறநூல் வந்து 1 வரும். அடுத்து பாருங்க, கல்வி அழகே அழகு என்னும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்னும் கோரும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஏற்கனவே இந்த லைனை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல், ஏற்கனவே இந்த லைன் வந்து பார்த்தோம், நாலடியார். இதுதான் வந்து திருக்குறளுக்கு அடுத்ததாக வந்து போற்றப்படுறாங்க. அதே மாதிரி பெருமுத்தரையரை குறிப்புகள் அமைந்துள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்து நாலடியார் தான். நம்மளுக்கு Pathinen keelkanakku noolgal முக்கியமானது. அதுலேயும் நாலடியார் வந்து இன்னும் முக்கியமானது, ஏன்னா திருக்குறளுக்கு அடுத்து வருது. ஸோ இந்த டீட்டெயிலே வந்து நம்மளுக்கு போதுமானது. இதை தவிர நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் வராது. இதே மாதிரி கண்டினியூவாக வந்து வீடியோ போடுவோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.